பாருங்க, இதை முன்னுக்கு.
ஓ பிரச்சனை
நீங்க சட்டவிரோதமா செய்ய போனா போலீஸோட பிரச்சனை மாறும். போலீஸ் அதில் சமாதானத்தை பாதுகாக்கிறதுக்கு போலீஸ் இறங்குவாங்க.
நிறுவ நிறுவனத்தோட தான் எனக்கு பிரச்சனை போறோம். நிறுவனத்துல லொரி வெளியே போனீங்கன்னா அது பிரச்சனைக்கு அர்த்தமே இல்லை. நாங்க முட்டாள்தனமா இதுல இருந்த மாதிரி ஆயிருமே ஐயா.
இதில் அதை தடுக்கிற.
இந்த பணியாளர் இந்த இந்த பொம்பளை ஆட்களை வச்சு என்னன்னு சொல்கிற ஒரு வார்த்தை பிரயோகங்கள் ஒரு பண்பாடான ஒரு நிர்வாகம் இல்லை.
ம்
அடுத்தது வந்து இப்போ உப்பு லொரிக்கு ஏற்றுறேன்னு சொல்லி சொன்னால் பொம்பளை ஆட்களை வச்சு கடினமான வார்த்தையில்.
பாருங்க, இதில் பாருங்க, சிஐடி மாதிரி வந்து நிற்கிறேன் பாருங்க முன்னுக்கு. சுலாண்டு சுலாண்டு வீடியோ எடுத்து நிற்கிறேன் நான் எடுக்கிறது. அங்கே போலீஸ் ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க. இன்றைக்கு வந்து நீங்கள் ரெண்டாவது நாளாக இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறீர்கள். உங்களோட நோக்கம் என்ன? என்ன உங்களுக்கு பிரச்சனை நடந்தது?
எங்களுக்கு தொடர்ச்சியாக வேலை கிடைக்கும். தொடர்ச்சியாக வேலை இல்லாதபடியாக நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை எடுத்திருக்கோம்.
ஆ
எங்களுக்கு ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு வேலை தேன் போட்டு தரது அதெல்லாம் சரிப்படி வராது.
ஆ இப்போ எத்தனை நாள் வேலை செய்கிறீங்க நீங்கள்?
தொடர்ச்சியான நாங்கள் இந்த ஒரு நாள் வேலை செஞ்சுருக்கோம் இந்த மாதத்துக்கு.
ஆ
நீங்கள் இன்னும் நாலு வருஷத்துக்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கலாம், இல்லை என்னென்ன இதெல்லாம் செய்யலாம்ன்றது வந்து ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லை, அரசியல் நான் கதைக்க வரல. ஆனால் இருந்தாலும் எங்களுடைய உணர்வையும் எங்களுடைய பசியையும் எங்களோட வேலையின்மையையும் நீங்கள் வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் வந்திருக்கணும். நீங்கள் வராவிட்டது மிகப்பெரிய தவறு. தவறு மட்டுமல்ல, நீங்கள் செய்த ஆனையிறவு உப்பளத்தை வந்து நீங்கள் மார்தட்டி சொல்லுவீங்க பாராளுமன்றத்தில், ஆனையிறவு ஆனையிறவு ஆனையிறவுன்னு. இந்த ஆனையிறவு உப்பளத்தில் வந்து ஒரு மக்கள்கள் இத்தனை நாள் நூற்றம்பது பேர் இருநூறு பேர் போராடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வரலன்னா
ஆ போலீஸ் அதிகாரிகள் வந்து உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். ஆ ஆ
மேனேஜர் வந்து கேட்கிறார். மேனேஜர் ஆளுமை தான் எங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கு. வேலை யாழ்ப்பாணம் அவற்ற ஆளுமை தான் எங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குது.
மேனேஜர் எங்கத்தியாள்? ஆ
அந்த அவர் வந்து புதுசு, என்னத்தை செய்கிறான்னு தெரியாத ஒரு.
ஆ உண்மையிலேயே அவர்களுக்கான நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு கட்டாயம் கிடைக்க வேண்டும் என்று தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். இந்த போராட்டம் எத்தனை நாள் தொடரும் என்றெல்லாம் தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதுலேயும் இப்போ அந்த உப்பு இழுக்கிற சீசன்னா மட்டும் வேலை வேலை வேணும், ஒவ்வொரு நாளும் வேலை தந்தது.
ம்
அந்த நேரம் வருமானத்தை எடுக்க வேலை தந்தது.
ம்
இப்போ நாங்கள் உப்பு இல்லையாண்டோடனே எங்களுக்கு ஒன்று டேட் டேர்ன் போட்டு நாளைக்கு வாங்க, நாளாண்டை வாங்க, ரெண்டு நாளைக்கு வேலை இல்லை, அஞ்சு நாளைக்கு வேலை இல்லை, மழை இல்லாட்டி வேலை இல்லை, அப்படி வேலையில் எங்களை நிப்பாட்டினாங்க.
ம் என்னென்ன நாளில் உப்பு இழுக்கிறீங்க?
இப்போ பங்குனிக்கு பிறகு நாங்கள் உப்பு எடுக்க வலிக்கிட்டோம். ஏன்னா அடுத்த மழை வர மாட்டேங்குது.
ஆ சரி சார், ஒரு நிமிஷம் கதைக்கலாமோ?
இந்த முறை.
ஆ
எங்க யாரு?
சார், ஒரு நிமிஷம் கதைக்கலாமோ?
வருங்காலம் வசந்த காலம், கண்டிப்பாக நீங்கள் எங்கள்கிட்ட வந்து தான் ஆகணும், வருவீங்க.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு ஆனையிறவு உப்பளத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து ரெண்டாவது நாளாக வந்து அங்கே வேலை செய்கிற பணியாளர் வந்து பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு ஒரு போராட்டம் ஒன்று நடத்தி கொண்டு வருகிறோம். சம்பள பிரச்சனைகள், அவர்களுக்கு நடக்கின்ற பிரச்சனை சம்பந்தமான விடயங்களை வந்து அதை முன்வைச்சு அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியாக அமைய போது குறிப்பாக வந்து இந்த உப்பளம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த தளத்தில் நடைபெற்று கொண்டிருந்தது. குறிப்பாக ரஜல் உணுன்னு சொல்லி இந்த சிங்கள பேர் மாற்றம், tamil பேர் மாற்ற சொல்லின்னு சொல்லி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நடைபெற்ற சூழ்நிலையில் இந்த போராட்டம் தற்போது வெடித்திருக்குது. இது சம்பந்தமாக அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளப்படுறேன். மற்றும் உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலி பாருங்கள். பாருங்கள், காணொலி செல்லலாம். இப்போ நான் வந்து ஆனையிறவு இராணுவ சோதனை சாவடியில இருந்து ஆனையிறவு உப்பளத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறேன். கிட்ட போய் பார்ப்பேன். போராட்டம் ஒன்று நடைபெற வந்து கேள்விப்பட்டேன். நான் நான் வந்து தற்போது kilinochchi போய் கொண்டிருக்கிறேன். ஒரு அலுவலாக போகிறேன். அந்த நேரத்தில் தான் இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தது. கிட்ட போய் பார்ப்போம் அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றதை. இதெல்லாம் அந்த போராட்டம் நடைபெறதா சொல்லினோம். இதில் பாருங்க, இந்த புதுசாக திறந்த இந்த கட்டட தொகுதிகள் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது. பெரும்பாலும் வந்து இதில் வந்து போலீசார் வந்து பாதுகாப்பு பணிகளையோ இல்லாட்டி அவையோட கடமையில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மாதிரி அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதில் என்ன நடக்குதுன்றதை. இதில் பார்த்தீங்களா, இதில் ஒன்றுக்கு ஆனால் தண்ணி கொஞ்சம் குடிக்கலாமா? இல்லை, இன்றைக்கு தான் பாரன். இதெல்லாம் நடக்குதுண்ணே. நீங்களும் அங்கே வேலை செய்கிறீங்க? ஆ, அதில் போனால் அவரோட கதைக்கலாமா இல்லை நீங்கள் வரீங்க அங்கே? இல்லை கதைக்கலாம், கதைப்பாங்களா? பாருங்கள் மக்கள், இன்றைக்கும் வந்து ரெண்டாவது நாளாக இந்த மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கணும். இல்லை முன்னுக்கு போலீஸ் வாகனங்கள் வந்து நிற்கிறதா அவதானிக்கக்கூடிய மேட்டுக்கும் பாருங்கள். இல்லை முன்னுக்கு பாருங்கள், ஆனையிறவு உப்பளம் வந்து போட்டிருக்கணும். நிறைய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் போய்கொண்டு இருக்குது.
இல்லை முன்னே பாருங்க, ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் தொடர் கவனஈர்ப்பு போராட்டம்னு சொல்லி ஒரு போர்ட் போட்டிருக்கணும். இதில் வந்து இங்கு உற்பத்தி செய்யப்படும் உப்பு இங்கே பதிவிடுங்கள், அம்பாந்தோட்டை புத்தளம் மன்னாருக்கு கொண்டு செல்வதனை நிறுத்து, தொழிலாளர்களுக்கு தினமும் வேலையை கொடு, தொழிலாளர்களை தரக்குறைவாக நடத்துவதனை நிறுத்து, எமக்கான ஒரு தொழிற்சங்கத்தை இயங்கப்படு, ரஜ உப்பு ரஜ உப்பு ஆனையிறவு உப்பு என மாற்றம் செய் என்று சொல்லி இப்படியான கோரிக்கைகளை முன் வச்சு தான் இந்த இடத்துல போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இதான் அந்த துறந்த புதுசாக திறந்த இடம். இதில் நிறைய அந்த இவங்களோட கதைப்பம். இதில் முன்னே பாருங்க, இந்த இந்த இடங்களில் தான் இந்த உப்பை வந்து ஏற்றிக்கிட்டு போகிறது இந்த வாகனங்களில். இப்போ இதை தடுத்து நிறுத்திருக்குன்னு சொல்லி சொல்லினோம். என்னென்னு தெரியல, கேட்டு பார்ப்போம் இவள்கிட்ட என்ன நடக்குதுன்ற விஷயத்தை கேட்டு பார்ப்போம். நிறைய இஞ்சால இருக்குது பாருங்க. இதுதான் அந்த புதுசாக திறப்பட்ட ஒரு அந்த உப்பளத்துக்குரிய கட்டட தொகுதி ஒன்று இருக்குது. நிறைய அதிகாரிகள்லாம் நிற்கணும் பாருங்க. இதில் இதில் ஆக்கள் நிற்கணும், கதைச்சு பார்ப்போம். தற்போது இந்த பணியாளரோட நான் கதைக்க போகிறேன். அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இங்கே என்ன சிக்கல்களை முகம் கொடுத்து கொண்டிருக்கோம்ன்ற விஷயங்கள் அனைத்தையும் வந்து கதைச்சு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அவர்களுக்கான நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு கட்டாயம் கிடைக்க வேண்டும் என்று தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். இந்த போராட்டம் எத்தனை நாள் தொடரும் என்றெல்லாம் தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போராட்டம் இதோட முடியுமா அல்லது இது தொடர்ந்து நடக்குமான்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலையாக இருக்கிறதா வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து நீங்கள் ரெண்டாவது நாளாக இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறீர்கள். உங்களோட நோக்கம் என்ன? என்ன உங்களுக்கு பிரச்சனை நடந்தது?
எங்களுக்கு தொடர்ச்சியாக வேலை கிடைக்கும். தொடர்ச்சியாக வேலை இல்லாதபடியாக நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை எடுத்திருக்கோம்.
ஆ
எங்களுக்கு ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு வேலை தேன் போட்டு தரது அதெல்லாம் சரிப்படி வராது.
ஆ இப்போ எத்தனை நாள் வேலை செய்கிறீங்க நீங்கள்?
தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைக்கு ஒரு நாள் வேலை செஞ்சுருக்கோம் இந்த மாதத்துக்கு.
ஆ ஒரு நாள் தான் கிட்டத்தட்ட எத்தனை வே வருஷமாக வேலை செய்கிறீங்க?
ஒரு நாள் வேலை ஒன்பது வருஷமாக ஒன்பது வருஷம் ஒழுங்காக சம்பளம் வரும் வர சம்பளம் வேற ஒன்று வேலை செஞ்சால் மட்டும் சம்பளம், இல்லாட்டி இல்லை.
ஒன்பது வருஷத்தில் வேலை ஒழுங்காக உங்களுக்கு கிடைக்கல, அதுக்குரிய சம்பளங்களும் இல்லை. ஆ ஆ, அப்போ நீங்கள் இப்போ என்ன டெய்லி ஒவ்வொரு நாளும் வேலை வேணுமென்று
ஓ, ஒவ்வொரு நாளும் வேலை எங்களுக்கு வேணும்.
வேலையும் வேணும், தலைமத்துவமும்
ஆ,
சொல்லுங்கள். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கதைப்போமா? ஆ
தொடர்ச்சியாக எங்களுக்கு வேலை வேணும்.
ஆ
அதான் எங்களோட வேலை. எங்களுக்கு தொடர்ச்சியான வேலையும் வேணும், தொடர்ச்சியான எங்களுக்கு தலைமைத்துவமும் நல்லதாக இருக்குது.
ஆ
எங்களுக்கு பிரச்சனை மேனேஜர் பிரச்சனை, மேனேஜர்கிட்ட பிரச்சனை, அதான் பிரச்சனை.
ஆ ஆ சரி சரி, ஓகே அக்கா, நன்றி. நான் மற்ற அக்கா கதைப்போமா?
சரி.
ஆ ஓகே அக்கா, கதைங்கள இருந்தோட கதைங்க, இருந்தோட கதைங்க, இருந்தோட கதைங்க, எப்படிங்க
எங்களுக்கு தொடர்ந்து வேலை தரணும். மற்றது வந்து நாங்கள் நேற்று மனு கொடு மனு நேற்று கொடுத்த நாங்கள் அதுக்காகவே பதில் சொல்கிறோன்னு சொன்னவே இன்னும் எங்களோட உப்பள ரீதியாக வந்து எங்களுக்கு ஒருத்தரும் எங்களுக்கு இன்னும் என்ன முடிவுன்னு சொல்லி சொல்ல இல்லை.
கிட்ட வச்சு கதைங்க மைக்கா. ஆ ஆ ஆ
மேனேஜர் வந்து கேட்குறார். மேனேஜர் ஆளுமை தான் எங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குது வேலைக்கு.
மேனேஜர் எங்கத்தி ஆள்?
யாழ்ப்பாணம் அவற்ற ஆளுமை தான் எங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குது.
ஆ
அந்த அவர் வந்து புதுசு, என்னத்தை செய்கிறான்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷன்.
ம்
மற்றது ஸோ அடுத்த மேனேஜருக்கு அடுத்ததாக இருக்கிறவரும் புதுசாக இருக்கிறார்.
ம் ம்
அப்போ அவரும் தீர்மானிக்க முந்தி அப்படி இல்லை, மேனேஜர் முடிவெடுக்காட்டி அடுத்ததாக இருக்கிற மேனேஜர் எங்களுக்கு வேலை தொடர்ந்து தந்து கொண்டு இருந்தவர்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. மாதத்தில் நாலு நாளும் வேலை இல்லைன்னு சொல்லி எங்களை திருப்பி அனுப்புறது கூடயா இருக்குது. ஃபேக்ட்ரி வளர வளர எங்களை வெளியில திருப்பி திருப்பி அனுப்பினா நான் எங்களோட வாழ்வாதாரம் காணாது.
ம் ம்
எங்களுக்கு பிள்ளைகளை நாலு நாள் வேலை என்னது காணும் காணாது.
ம் ம்
அப்ப அதை அவை உணர்ந்து கொள்ளினம் இல்லை தலைமத்துவங்கள்.
ஒரு நாள் வேலைக்கு எவ்வளோ சம்பளம் தெரியும்?
ரெண்டாயிரம் ரூபா சம்பளம்.
ஆ
ஆனா எங்களுக்கு இந்த உப்பளத்துக்கு வந்து போறதுக்கு, நான் கோணாவில் இருக்கிறேன்னா வந்து போறதுக்கு அறுநூறுரூவா எங்களோட பஸ் கூலி முடியுது.
ம் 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 ஆ, இனி ஏனைய செலவுகள் இருக்கும் தானே?
சாப்பாட்டை விட பஸ் கூலி அறுநூறுரூவா எங்களுக்கு முடியுது. ஓ, அப்ப அதுகளால எங்களுக்கு வாழ்வாதாரம் காணாது, எங்களுக்கு சாப்பாட்டுக்கே காணாது, பிள்ளையோட படிப்பு அதுகளெல்லாம் காணாது.
ம் ம்
அப்ப அவை வேலையில நிப்பாட்டினா நாங்க என்ன செய்யறது?
அது சரியா.
அப்ப அவையிட்ட தானே கேட்கணும். அப்ப இவன் நேற்று சொன்னவே எங்களுக்கு மினிஸ்ட்ரியோ இல்லாட்டி அதுக்கு உப்பளத்துக்கு பொறுப்பான ஒரு அரசாங்க இது யாரோ ஒரு ஆள் வந்து எங்களை எங்களுக்கு என்ன முடிவுன்றதை சொல்லலாம் தானே.
ம் அப்போ இன்னும் உங்களுக்கு ஒரு முடிவு இல்லாமல் தான் இருக்குது.
இது வரைக்கும் அவை வந்து உப்பளத்தை எங்கட அரச இதை இதால வந்து எதுவுமே சொல்ல இல்லை.
ம்
அவை வந்து சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? அப்ப இவைக ஊழல் இருக்கு, ஊழல் இருக்கிறபடியே தானே அவை எங்களுக்கு முன்னுக்கு வரையினம் இல்லை.
ம் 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 ம்
மேனேஜரை விடியினம், மேனேஜரை விட அவற்றை ஆளுமை காணாதவ. அவர் சின்ன ஆள், அவரே நாங்க குறை சொல்ல அவர் சின்ன ஆள், அவற்றை ஆளுமை காணாத.
இல்லை.
ஒன்றில் இப்ப முதலாவது இருக்கிற மேனேஜர் பழைய ஆளா இருக்கணும் ஒரு ஃபேக்டரியில, இல்லாட்டி ரெண்டாவது இருக்கிற மேனேஜர் ஒரு பழைய ஆளா இருந்தா தான் ஆளுமையை கொண்டு போகல. அப்ப அதால எங்களுக்கு பிரச்சனை தொடர்ந்து பிரச்சனையா இருக்குது.
ம்
அப்ப அதை இவைதான் முடிவெடுக்கணும்.
ம்
இப்பயும் எங்களுக்கு அச்சுறுத்தல் நடந்து கொண்டிருக்குது. ஆனா எங்களுக்கு முடிவு பெற மட்டும் நாங்க இருப்போம்.
சரி, ஓகே அக்கா, நன்றியா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் கண்டாவளையில் இருக்கிறேன்.
ஆ.
இங்கே இந்த இந்த நாலஞ்சு வருஷம் வேலைக்கு கொஞ்சம் வேலை செய்கிறேன் நான்.
ம்.
நான் தனியாக தான் வேலை. வீட்டை பிள்ளைகளெல்லாம் படிக்கிறாங்க. வேண்டிய சம்பளங்கள் வந்து ரெண்டாயிரம் தான் சம்பளம். எங்களுக்கு சம்பளமே போதளவே இல்லை, முதல்ல சம்பளமே காணாது.
ம். கொஞ்சம் கிட்ட வச்சு கதைங்களா? ஆ. ஆ.
அப்படி இருந்து நாங்கள் பஸ் காசு நாங்கள் போட்டு தான் பாரு. அதுலேயும் இப்போ அந்த உப்பு இழுக்கிற சீசன்னா மட்டும் வேலை வேலை வேணும், ஒவ்வொரு நாளும் வேலை தந்துடும்.
ம்.
அந்த நேரம் வருமானத்தை எடுக்க வேலை தந்தது.
ம்.
இப்போ நாங்கள் உப்பு இல்லையாண்டோடனே எங்களுக்கு ஒன்று டேட் டேர்ன் போட்டு நாளைக்கு வாங்க, நாலாண்டை வாங்க, ரெண்டு நாளைக்கு வேலையில் இல்லை, அஞ்சு நாளைக்கு வேலையில் இல்லை, மழை இல்லாட்டி வேலையில் இல்லை, அப்படி வேலையில் எங்களை நிப்பாட்டினா.
ம். என்னென்ன நாளில் உப்பு இழு- இழுக்கிறீங்க?
இப்போ பங்குனிக்கு பிறகு நாங்கள் உப்பு எடுக்க வலிக்கிட்டோம். ஏன்னா அடுத்த மழை வர மாட்டேங்குது.
ஆ.
இந்த முறை க மழையும் பிரச்சனை தான்.
சரி. ம். ம்.
அப்படின்னு நாங்கள் ம- உப்பு எடுக்கிற நாங்கள் வேலை செய்த எங்களுக்கு அந்த அதில் வருமானம் மட்டும்தான் தானே. அப்போ அந்த வருமானத்தில் எங்களுக்கு இப்போ உப்பு இழுக்காத நேரம் எங்களை வேலை தரதானே வேணும்.
ம்.
நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் வேலையை வந்து நாங்கள் ஒரு நாளே வேலை விளையாடி எங்களை வீட்டு செலவு இப்போ ரெண்டாயிரம் சம்பளம், பிள்ளைகள் படிக்கணும், சாப்பாடு செலவு, வா போக்குவரத்து செலவு பிரதம் பார்க்க எங்களை ஒவ்வொரு நாளும் வேலை செய்யாத ஓரளவு நாங்கள் கொண்டு நடத்துகிறோம்.
ம். சரி.
இது ஒன்றோட டேர்னை போட்டு வேலை செய்யணும்.
ம். ம்.
மற்ற நாங்கள் திருப்பி அவட கதைக்கக்கூடிய நிலைமை எல்லாம் புதாக்களை கொண்டு இப்போ அனுபவசாலி உப்பண்டைக்க படிப்பு விஷயத்தை விட உப்பு அ- அனுபவம் தான் போகணும்.
அனுபவம்.
அனுபவசாலிகளை தூக்கி வெளியால் போட்டுக்கணும்.
ம். ம்.
புது புது ஆக்களை கொண்டு அதுக்கே போட்டுக்கணும். அவையோடு நாங்களும் கதைக்கல, நாங்கள் லேபர்ஸ். அப்போ அவை வந்து படித்த ரீதியத்தான் அவை வாப்பினோம். படித்த பிள்ளைகள் படித்து தான் பார்க்கணும்.
ஆ.
அப்போ நாங்கள் லேபர்ஸ் உப்புக்கு ரெண்டு வேலை செய்கிறாங்க, அவையோட கதைக்கிறதுக்கு ஈடு கொடுக்கல. அவை எங்களோட கதையை கேட்கக்கூடிய மாதிரியும் இல்லை.
ம். ம்.
அப்போ எங்களுக்கு அனுபவசாலிகளாக போடணும். இப்போ எங்களுக்கு மேலே இருக்கிறாக்களை உப்பு அனுபவசாலிகளாக போட்டால் நாங்கள் புலாசரி கதைச்சு எங்களை அவைக்கு நிர்வாகம் கொண்டு வந்து அதுக்கு மேலே கொண்டு போவினோம். நாங்களும் தொடர்ச்சி அவை எல்லாம் எங்களை தொடர்ச்சியாக வேலை தந்தவை.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு வருஷமாக தான் இப்படி ஒரு டேர்னுகள் போட்டு எங்களை வேலையை குழப்பி சரியான கஷ்டத்துல நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு அனுபவசாலிகளை போட்டு எங்களுக்கு மேலே அதுக்கேற்ற மாதிரி எங்களை வேலை வாய்ப்பு தந்து ஒவ்வொரு நாளும் வேலை தர கேட்டு.
ம். சரி அம்மா, ஓகே. ஆ. ஓகே. இதில் பாருங்கள் ரெண்டு. அண்ணா, இது யார் அது? அது என்ன சிஐடியா? ஆ, பாருங்க, இதில் பாருங்க, சிஐடி மாதிரி வந்து நிற்கிறேன் பாருங்க முன்னுக்கு. சுலாண்டு சுலாண்டு வீடியோ எடுத்து நிற்கிறேன் நான் எடுக்கிறது. அங்கே போலீஸ் ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க. பாருங்க, இதில் பாருங்க, சிஐடி மாதிரி வந்து நிற்கிறேன் பாருங்க முன்னுக்கு. சுலாண்டு சுலாண்டு வீடியோ எடுத்து நிற்கிறேன் நான் எடுக்கிறது. அங்கே போலீஸ் ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நீங்கள் ரெண்டாவது நாள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறீர்கள் வந்து உங்களுக்கு இப்போ எத்தனை பேர் இங்கே வேலை செய்யணும், என்ன பிரச்சனையில் முகம் கொடுத்து இருக்கிறீங்க?
பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அனைத்து இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுற அனைத்து பணியாளருக்கும் உடைய நிரந்தர வேலை என்று இல்லை.
ம்.
ஒரு மாதத்தில் பதினாலு நாள் கட் பண்ணுறீங்கன்னா அடுத்த அடுப்பில் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு வேலை இல்லை, வேலை இல்லை, நீங்கள் வீட்டை போங்கன்னு சொல்லி. அப்போ எங்களோட பொருளாதாரம் இப்போ மாதத்தில் பதினாலு நாள் வேலை இல்லைன்னு சொன்னால் மொத்தம் பதினாறு நாள் வேலை செய்ய போகிறோம்.
ம்.
பதினாறு நாள்லேயும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் வரப்போகுது சம்பளம். அதை வச்சு நாலு பேர் அஞ்சு பேர் கொண்டு அங்கத்தவருக்கு வந்து இப்பத்திய வாழ்வாதார பிரச்சனையில் ஒரு அரிசின்ற விலை, இப்போ வந்து உப்புன்ற விலை, இதுகளை வச்சு நாங்கள் எங்களை குடும்பத்தின் வருமானத்தை வந்து மேம்படுத்தலாம் இருக்குது.
இப்போ எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க நீங்கள் டெம்பரரியா?
இப்போ டெம்பரரியாக நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கிட்ட வேலை செய்கிறோம்.
அப்போ அவ்வளோ பேருக்கும் தான் இந்த பிரச்சனையாக இருக்குதோ?
ஆமாம் ஆமாம்.
முதல் பெர்மனன்ட் ஆட்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படி?
ஓ, அவை சப்போஸ் ஓடி மேலன்னு சொல்லி அவைக்கு பிரச்சனை இல்லை.
ஆ என்ன கோரிக்கையில் முன் வச்சு நீங்கள் இந்த விஷயங்களை செய்கிறீங்க?
கோரிக்கை வந்து எங்களுக்கு டெய்லி வேலை வேலை வாய்ப்பு வழங்கணும். அடுத்த கட்டம் இந்த பணியாளர் இந்த இந்த பொம்பளை ஆக்களை வச்சு என்னன்னு சொல்கிற ஒரு வார்த்தை பிரயோகங்கள் ஒரு பண்பாடான ஒரு நிர்வாகம் இல்லை.
ம்
அடுத்தது வந்து இப்போ உப்பு லொரிக்கு ஏற்றுறேன்னு சொல்லி சொன்னால் பொம்பளை ஆக்களை வச்சு கடினமான வார்த்தையில் இப்போ கட்டாயம் நீங்கள் இதை தம்மணும், இல்லாட்டி நீங்கள் வீட்டை போகலாம்ன்ற ஒரு இதுகளெல்லாம் நடைமுறை இருக்குது. அப்போ அவையால் வந்து இயலாது.
ம் ம் மற்றது இந்த ஆனையிறவு உப்பு சம்பந்தமான பேர் மாற்றங்கள் ரஜல் உணவுன்னு சொல்லி இருந்தது. இப்போ என்ன பேர் மாற்றி வந்துட்டு தான் என்ன மாதிரி அதான் என்ன?
பேர் மாற்றுறேன்னு சொல்லி சொன்னவ, ஆனால் இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை இன்னும்.
ஆ எப்படி வந்திருக்கு? தமிழில் வந்திருக்குதா இல்லை இங்கிலீஷ்?
தமிழ் இல்லை இல்லை நடைமுறைப்படுத்துகிறேன்னு தான் சொல்கிறேன்னா, ஆனால் அது நடைமுறைப்படுத்தலை. இது இன்று வரைக்கும் அது ரஜ உப்புன்னு தான் இருக்குது.
ஆ அப்படி தான் இருக்குது.
ம் ம்
இப்போ இனி மிஷினரியெல்லாம் தான் எல்லாம் பேக்கிங் நடக்குதா இல்லாட்டி?
மிஷினரியலில் பைக்கிங் வந்து ஆரம்பித்தவ, ஆனால் மிஷினரி இப்போ தற்காலிகமாக பழுதடைஞ்சிருக்குது.
சரி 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 அண்ணா, ஓகே, நன்றியா.
நன்றி.
ஆ நன்றி.
கீழே ஃபோனை வச்சு கொண்டு வர அவரை கேளுங்க.
ஆ
இவன் என்னத்துக்காண்டி
சார் ஒரு நிமிஷம் கதைக்கலாமோ? ஆ
எங்க யாரு
சார் ஒரு நிமிஷம் கதைக்கலாமோ? அப்போ அதிகாரிகள் வந்திருக்கணும், உள்ளுக்குள்ள வேலை செய்கிற அதிகாரிகள் நிற்கிறேன், பார்ப்பேன், நான் கதைக்கமானு தெரியல. இதில் வந்து தற்போது வந்து வேலை செய்கிற பணியாளர்கள் அதிகாரி.
ஒரு நாள் நாங்கள் சார் பிஓ சொல்லியிருக்கோம். அவங்க வந்து உங்களை சேர்மன் சார் வேறு சொல்லி சொல்லி கொண்டிருக்காங்க. இப்போ நாங்கள் இதுக்கு எந்த ரிக்வஸ்ட் பண்ணாலும் சார் சொன்னார் உங்களோட ஹை யாராவது ஒரு ஆள் இன்சார்ஜாக கதைக்க சொல்லி. அதுக்கு ஒரு இதுவுமே மாட்டேன்னு சொல்லி நம்ம சொன்னாங்க சார். சார் சொன்னால் நாளைக்கு வாரண்டு சரியா? அவ வேலை இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை சார், இங்கே நிற்கணுமா, ஆனால் நீங்கள் வந்தால் தான் அதுக்குரிய சொல்யூஷன். நீங்கள் அவையோட நேராக கதைக்க சொல்லி. இப்போ நாங்கள் ஏதாவது ஒன்றுக்கும் சொல்யூஷன் கொடுக்கலாம், மேலே தாரன்னு சொல்லி கொடுக்கலாம். மற்ற ரிக்வஸ்ட்ல வந்து நாங்கள் ஒன்றும் செய்யலாது. எல்லாம் மினிஸ்டர் லெவலில் இருக்குது. அது சேர்மன் சாரோ இல்லாட்டி ஜிஎம் சாரோ தான் டிசைட் டிசிஷன் எடுக்கலாம். அப்போ அதுக்குரியதை சார் நாளைக்கு வந்து உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லுவார். ஏன்டா இப்போ நாங்கள் ஏதாவது உங்களுக்கு சொல்லத்தானே வேணும் இருந்து மேனேஜ்மெண்டால நாங்கள் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபார்ம் பண்ண தான் வேணும் இருந்து. அப்போ எங்களுக்கு இதை விட போன சரி அவை நாளைக்கு வந்த பிறகு நீங்கள் அவையோட ரிக்வஸ்ட் பண்ணி கதைங்க. இல்லாட்டி சார் இப்போ ஃபோனில் கதைக்கிறேன்டா நீங்கள் கதைக்கிற ரெடியாக இருந்தால் ஃபோன் சார் ஃபோனில் கதைப்பார். இல்லாட்டி ஓ இல்லாட்டி நாளைக்கு சார் வந்து கதைப்பார். சரி சரி.
அண்ணா வேறு யாரும் கதைக்க போகிறீங்களா?
இல்லை இல்லை இனி இனி அவை எங்களோட ஹெட் ஆஃபீஸாலாம் வந்து கதைக்கிறோம்.
சரி சரி.
அதுக்கு
ஆ இது இது நீங்கள் இந்த தகவல் யார் யாரோட யார் தெரியப்படுத்த உங்கள்கிட்ட இந்த தகவல்?
General manager general manager ஓ த்ரீ சொன்னது நான் இன்ஃபார்ம் பண்ணேன் சார்.
ஆ ஆ அவையே தான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்த சொன்னது. அரசாங்க ஊடாக, அரசாங்கத்து ஊடாகவா?
அரசாங்கத்தில் எங்களை எங்களோட ஜெனரல் மேனேஜர் இருக்கிறாங்க ஹெட் ஆஃபீஸ்.
உங்களோட ஆ ஹெட் ஆஃபீஸ்.
ஓ என்ன சார்?
சரி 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 சரி, நன்றியா, நன்றி நன்றி நன்றி.
சரி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ தற்போது வந்து இந்த அதிகாரி வந்து உங்களுக்கு தகவல் ஒன்று பா பாஸ் பண்ணியிருக்கிறேன், இப்படி ஒரு பிரச்சனை இல்லை, நாளைக்கு வந்து கதைக்க சொல்லி, நீங்கள் என்ன அதை என்ன உணர்றீர்கள் அதை?
இப்போ நாங்கள் வந்து நேற்றுல இருந்தே எங்களோட போராட்டத்தை வந்து நாங்கள் முன்னெடுத்தினோம். எங்களோட கோரிக்கையில் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. நேற்றுல இருந்து எல்லா மீடியாக்களும் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னென்னா வந்து ஒரு அரசாங்கம்ன்றது ஒரு மக்களுக்கு வந்து உடனே தீர்வு கொடுக்க தான் அரசாங்கம் இருக்குது. அரசாங்கம் வந்து உடனே தீர்வு நம்மளுக்கு தரலை, இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சுன்னா அப்போ அரசாங்கத்துக்கு வந்து எங்களை விட அதிக வேலைகள் இருக்கு இருக்கு போல இருக்கு. அப்போ மக்கள் வந்து ஒரு பொருட்டும் இல்லை போல இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா எங்களை வந்து பசியையும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது நாள் நாங்கள் போராட்டம், வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி தான் போராட்டம். நம்ம ஏன் இந்த அதிகாரிகள், ஆளுங்கட்சியில் இருக்கிற அதிகாரிகள் ஏன் என்னத்துக்காண்டி எங்களை வந்து சந்திக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை சொல்லி ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு விளங்க மாட்டேங்குது. இப்போ எனக்கு வந்து ஏன் அந்த தீர்வு உடனே எங்களுக்கு கிடைக்காது? அப்போ மக்கள் வந்து கடைசி வரைக்கும் தீர்வை கேட்டுக்கிட்டே போராடிட்டு இருக்கணுமா, ஓடிட்டு இருக்கணுமா? எல்லா கேள்விக்கும் விடை இருக்கும் தானே, விடை இல்லாதது ஒன்றுமே இல்லையே. அப்போ அதனால உடனடியாக தீர்வு இப்போ நாளைக்கு வந்து இப்போ நாளைக்கு வந்து இன்னைக்கு வ நேற்று சொன்னாங்க இன்னைக்கு வரேன்னு, இப்போ இன்னைக்கு சொல்கிறாங்க நாளைக்கு வரேன்னு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு சொன்னாங்க வந்து நாலு நாள் ஆகும்னு, இப்போ உடனே நாளைக்கு வாரேன்றாங்க. சரி பார்ப்போம், நாளைக்கு வரும் வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்பி நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம். இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னுக்கும் எலெக்ஷன் வந்துச்சு, நாங்கள் போட்டோம். அதில் நிறைய விஷயங்கள் வந்து tamil கூட்டமைப்புன்னு சொல்லலாம். ஏன் சொல்லியே நான் தெரிவிக்கிறேனே, tamil கூட்டமைப்புல இருந்து இன்னும் ஒரு ஆள் கூட எங்களை வந்து சந்திக்கலை. tamil கட்சிகள் எவ்வளவோ இருக்கு. ஆனையிறவு உப்பளம் வந்து ஒரு வடமாகாணத்தில் ஒரு முதுகெலும்பு. இந்த முழு முதுகெலும்பை நீங்கள் உடைச்சதுக்கு சமம். நீங்கள் இன்னும் நாலு வருஷத்துக்கு நீங்கள் ஆட்சியில் இருக்கலாம், இல்லை என்னென்ன இதெல்லாம் செய்யலாம்ன்றது வந்து ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லை, அரசியல் நான் கதைக்க வரல. ஆனால் இருந்தாலும் எங்களுடைய உணர்வையும் எங்களுடைய பசியையும் எங்களோட வேலையின்மையையும் நீங்கள் வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் வந்திருக்கணும். நீங்கள் வராவிட்டது மிகப்பெரிய தவறு. தவறு மட்டுமல்ல, நீங்கள் செய்த ஆனையிறவு உப்பளத்தை வந்து நீங்கள் மார்தட்டி சொல்லுவீங்க பாராளுமன்றத்தில், ஆனையிறவு ஆனையிறவு ஆனையிறவுன்னு. இந்த ஆனையிறவு உப்பளத்தில் வந்து ஒரு மக்கள்கள் இத்தனை நாள் நூற்றம்பது பேர் இருநூறு பேர் போராடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வரலன்னா அப்போ நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க, என்னத்துக்காக வேலை செய்கிறீங்க? இதை நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். இது நான் மட்டுமில்லை, எங்களோட இருந்து எல்லா மக்கள்களும் வன்மையாக கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
மற்றது ஒரு கேள்வி உண்டு. இப்போ இதில் வந்து சம்மந்தமான கோரிக்கைகளை இப்போ இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துனீங்களா? இப்போ இப்போ கூட்டமைப்புக்காரருக்கு தெரியப்படுத்திருக்கிறீங்களா?
நேற்று வந்து எல்லாமே தெளிவுபடுத்தினோம்.
ஜி ஏஜி ஆஃபீஸுக்கு போனோம், அங்கே கடிதம் கொடுத்தோம். அடுத்தது நாங்கள் மீடியாக்களுக்கு கொடுத்தோம். எல்லா கோரிக்கையும் நாங்கள் வந்து மீடியா வந்து பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்களே, பார்த்துருப்பாங்க தானே. செய்தி பேப்பர் பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்களே, பார்த்துருப்பாங்க தானே.
ம் கட்டாயம்.
பார்க்காத பார்க்காதனா எல்லாரும் பார்த்துருப்பாங்க தானே. எல்லா கோரிக்கையும் போயிருக்கு.
ம் ம் கட்டாயம்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு தீர்வு ஒன்றுமே கிடைக்கலன்னா நாளைக்கு இந்த தீர்வுனா அப்போ எங்களை வந்து ஒரு சரி அது பிரச்சனை இல்லை. வருங்காலம் வசந்த காலம், கண்டிப்பாக நீங்கள் எங்கள்கிட்ட வந்து தான் ஆகணும், வருவீங்க.
நன்றி அண்ணா, நன்றியா, நன்றி. போலீஸ் அதிகாரிகள் வந்து உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
எங்களோட மண்ணில் அடுத்த அரசாங்கம் அரசாங்கம் தேவையில்லை தானே. எங்களோட அரசாங்கம்.
අපිට පුළුවන් වෙන්නේ මැදිහත් වෙන්න. මැදිහත් වෙලා තියෙනවා. දැනුත් අර කතා කළේ ඕගොල්ලෝ මේගොල්ලන් කම්පැනි කට්ටියත් එක්කනේ. ඒගොල්ලයි ඊ ඒ මේවා දැන් ඇත්තටම අපි පොලිසිය අදාළත් නෑ මෙතෙන්ට. ඕගොල්ලන්ගේ ප්‍රශ්නයක් නේ. නමුත් නමුත් මේක අපරාධයක් බවට පරිවර්තනය නොවන විදියට කියන්නේ කරන්න එපා. කරොත් අපිට මේක ඕගොල්ලන් අර අහිංසක ඉල්ලීම් දෙක නැති වෙයි.
சரிதானே? உங்களோட உங்களோட வேண்டுகோள் நல்ல வேண்டுகோளா? சரிதானே? சார் சொல்றாரு உங்களோட வேண்டுகோள் நல்ல வேண்டுகோளா? உங்களோட ஜிஎம்மோட மினிஸ்டரோட எல்லாம் கதைச்சிருக்கு.
මේක මේක තේරුම් ගන්න මේක ඕගොල්ලෝයි කම්පැනි අතර තියෙන ප්‍රශ්නයක්.
சார் போன்ல கதைச்சவர்.
ඕගොල්ලෝයි අපි අතර ප්‍රශ්නයක් බවට පරිවර්තනය කරගන්න එපා කියලා තමයි මේ කියන්නේ.
உங்களுக்கு தனியான முறையில் சார் சொல்றாராம். இது உங்களுக்கும் கம்பெனிக்கும் திணைக்கள நிர்வாகத்துக்கும் இருக்கிற பிரச்சனை.
ஓ பிரச்சனை
நீங்க சட்டவிரோதமா செய்ய போனா போலீஸோட பிரச்சனை மாறும்.
ඒතර අපි ඕගොල්ලෝගේ ප්‍රශ්න.
போலீஸ் அதை சமாதானத்தை பாதுகாக்கிறதுக்கு போலீஸ் இறங்குவாங்க.
ஐயா. நிறுவ நிறுவனத்தோட தான் எனக்கு பிரச்சனை போறோம். நிறுவனத்துல லொரி வெளியே போனீங்கன்னா அது பிரச்சனைக்கு அர்த்தமே இல்லை. நாங்க முட்டாள்தனமா இதுல இருந்த மாதிரி ஆயிருமே ஐயா.
இதில் அதை தடுக்கிற அதிகாரம் போலீஸுக்கு இல்லை. அவங்களோட வேலை செய்தா தான் நாட்டுக்கு வருமானம் பெறும். இது நாட்டுக்கு தானே. இது இதாத்த
நான் அப்ப எங்கட எங்கட எங்களுடைய எங்களுடைய பிழைப்பு ஐயா.
இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. இதுக்கு போலீஸால முடிவெடுக்கல. அதுக்கு தான் அவங்க வந்து கதைக்க ஒரு கிழமை டைம் கேட்குறாங்க. அதை நீங்க கொடுக்கணும்.
ஒரு கிழமை ஐயா, ஒரு கிழமை உடனே எங்க மக்களோட தீர்வு
அவங்களும் வந்து அங்க ஒரு மீட்டிங்ல சார் போன்ல கதைக்க வரும். சரிதானே அண்ணா?
ඔව්.
ஒரு கிழமை.
விடு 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 இருக்கணும் இருப்பா நாங்கள் ஒரு கிலோமீட்டர் சரி சரி நாங்கள் இருக்கிறோம்.
சரி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா,
එහෙම ඉන්න. ඒතකොට ඊට පස්සේ අපි උදව් අපිත් උදව් කරනවා ඔයාලට.
நன்றி நன்றி
මේ මේ විදිහේ අපිට
சரி நன்றி.
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
තේරෙන්නේ ඔයගොල්ලෝ මහත් ආණ්ඩුව ඕගොල්ලෝ ඉස්සර ඔය මහා ලොකු පොහොසත් මිනිස්සු නෙමෙයිනේ. ඔය දවසට රුපියල් තුන්දාහක් හාරදාහකට තමයි ඕගොල්ලොත් මේ කරන්නේ. අපිට තේරෙනවා.
சரியா? நீங்களும் நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறீங்களா?
ඒකට අපිත් උදව් කරන්න.
சாருக்கு விளங்குதா?
எங்கட பசியையும் நீங்க புரிஞ்சுக்கல, பரவாயில்ல.
අපි උදව් කරන්න.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
Thank you.
உங்களோட காய்ச்சி
இல்ல, இது இது வந்து இது வந்து தவறான முடிவு. இது இது வந்து மிரட்டல். இது வந்து நம்மளுக்கு விட்ட மிரட்டல். இப்ப மக்கள் முடிவா இவங்கட முடிவா? அதாவது இவங்கட ஆட்சி வந்து சர்வாதிகாரம். இப்பவே விளங்கிருச்சு இவங்களோட ஆட்சி சர்வாதிகாரம்னு. இது சர்வாதிகாரம்.
என்ன யார் யார் ஏத்துறது ரெண்டு மூணு பேர் வெளியால இருந்து ஆக்களை கொண்டு வந்து போட இயலாது.
அவன் உள்ளுக்குற அந்த கரணம் நெருப்பம் அவங்க ஏத்துறாங்க.
அவங்கள ஏ அவங்க ஏத்தட்டும் பார்ப்போம்.
இல்ல, இது வந்து உண்மையா சொல்றேன், இது மிரட்டும். இது தூக்கி உள்ள போட்டாலும்.